இதே devon conway 2023 சிஎஸ்கே அடிச்சு கொடுக்கலையா? அப்போ அவர் வந்துட்டு 6 ஹிட்டராக இருந்தார், நீ ஒரு 4 அடிக்கிறவராக மாறிட்டாரா? கிடையாது. அதே டெவான் கான்வேனால அன்னைக்கு அடிக்க முடிஞ்சது, இன்னைக்கு அடிக்க முடியல. அது என்ன டெவான் கான்வேனால அடிக்க முடிஞ்சா பரவாயில்ல, யாருனாலையுமே அடிக்க முடியலையே. இந்த கேள்விக்கு ஒரே ஒரு பதில் தான். சிஎஸ்கே போன்ற ஒரு டீம் இதுக்கு முன்னாடி 2023 வச்சிருந்த அவங்களுடைய main players Shivam Dube, Devon Conway, Mahendra Singh Dhoni, Ravindra Jadeja, Ruturaj கெய்க்வாடுன்ற ஒரு 5 பேரை இந்த முறை அப்படியே ரீட்டைன் பண்ணி வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. அந்த 5 பேரை டாப் 7ல் ஒழுங்காக பெரிய லெவலில் பெர்ஃபார்ம் பண்ண முடியலை அப்படிங்கிறதுக்கு என்ன பிரச்சனை? Very simple. இப்போ அட் அ டைமில் எல்லாரும் அவுட் ஆஃப் ஃபார்ம் ஆயிட்டாங்க. இது நம்புற மாதிரி இருக்கா? நம்பி தான் ஆகணும். ஒரு நேரத்தில் ஒரு டீம் அப்படிங்கிறது வந்துட்டு அப்படியே அப்படியே கம்ப்ளீட்டாக அவங்க மொராலே டவுன் ஆயிருக்கும். என்னடா இது ஒரு தோல்வி, ஐயோ அதுக்கடுத்து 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 அப்படியே ஒன்று அப்படியே ஒன்று மேலே ஒன்று போயிட்டே இருக்கும். இது மிகப்பெரிய ஆஸ்திரேலியன் டீமுக்கே நடந்திருக்குது, ஐபிஎல் இருக்கிற டீம்ஸ்க்கும் நடந்திருக்கு, ஏன் இந்தியன் கிரிக்கெட் டீம் கூட ஒரு காலத்தில் நடந்திருக்குது. நல்லா விளாடுறவங்க சச்சின், டிராவிட் அவங்ககிட்ட இல்லையா இன்டென்ட்டு? ஏன் சச்சின், டிராவிட், விவிஎஸ் லக்ஷ்மன், முகமது கைஃப், வீரேந்தர் சேவாக், சௌரவ் கங்குலி இருந்த டீம்லாம் கூட போயிட்டு பத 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 பதன்னு வரிசையான ஆஸ்திரேலியா அவுட் ஆயிருக்குது. இன்டென்ட் இல்லையா? ஆட தெரியாதா? சிக்ஸ் அடிக்க தெரியாதா? ஸோ ஒரு டைமில் ஒரு ஃபேஸில் ஒரு டீம் அப்படி இருக்குதுங்கிறது வந்து ஒரு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. மினிமம் அந்த ஒரு ஓவருக்கு 8 ரன் இருக்குல்ல, அதுவே கிடைக்க மாட்டேங்குதுங்கிறதா இங்கே பிரச்சனை. அந்த 160ஐயே தொட முடியல இங்கே, அதை கஷ்டப்பட்டு தொட வேண்டியது இருக்குது. 9வது பேட்ஸ்மேன் வர வரைக்கும் போய் அடிக்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த மினிமம் அந்த 8 ரன்ஸ் அண்ட் ஓவர் கடைசியில் வந்து டப டபன்னு ஒரு 5 ஓவரில் வந்துட்டு ஒரு 12-13 ரன் அண்ட் ஓவர் அடிச்சு ஈஸியாக அவங்க ஒரு 180 to 200 ஈஸியாக அடிக்க முடியும். அதுவே இங்கே முடியலங்கிறது தான் சிஎஸ்கே இருக்கிற பிரச்சனை. ஸோ அட் அ டைமில் மொத்த டீமும் டவுன் ஆயிருக்காங்க. இது ஏதோ ஒரு பெரிய விஷயம் இருக்குது. ஒரு மொரால் டவுன் ஆகி மொத்த டீமும் இப்படி கசா மொசான்னு கிடக்கிறது வந்துட்டு ஒரு கேப்டன் வெளியே போயிருக்கிறார் ruturaj gaikwad, சும்மா கிடையாது. எதனால் போனாருன்னு கேட்டால் சின்னதாக அடிபட்டுருச்சுன்றாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி திரும்பவும் கேப்டன்ஷிப்பில் வந்திருக்காரு. So something is happening in CSK. அவங்களுடைய டீமுக்குள்ளே ஒன்று ஆப்ஷனில் அவங்க ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணல, ரெண்டாவது இருக்கிற வீரர்களே ஒழுங்காக விளாடலை, மூணாவது பிளேயிங் லெவனில் அவங்க கொஞ்சம் அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கலாம், ஒரு நல்ல பிளேயர்களுக்கு நம்பி இடம் கொடுக்கலாம், அதுவும் கொடுக்க மாட்டாங்க. இந்த மூணுமே சேர்ந்து தான் அவங்ககிட்ட பிரச்சனை. இதில் ஒன்று பிரச்சனையாக இருந்தாலே ஒரு டீம்னால் வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இதில் மூணுமே பிரச்சனை அப்படிங்கும்போது they can't move. So அதை தாண்டி வரத்துக்கு சிஎஸ்கே என்ன பண்ண போகிறாங்க? இருக்கிற வீரர்கள் சரியாக பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணி அவங்க பொட்டென்ஷியலுக்கு ஆட ஆரம்பித்தாங்கன்னா, டெவான் கான்வேனா ஒரு பொட்டென்ஷியலுக்கு ஆட ஆரம்பித்தாலே இந்த சீசனில் பாதி பிரச்சனை சரியாக போயிடும். shivam dube அவரோட பொட்டென்ஷியலுக்கு வச்சு செஞ்சாருன்னா முக்காவாசி பிரச்சனை சரியாக போயிடும். இந்த 2 பிளேயர்ஸ் அடிக்க ஆரம்பித்தாலே மொத்த டீமும் மாறி போயிடும். shivam dube, devon conway இந்த 2 பேர் தான் சிஎஸ்கேக்கு மிச்சம் இருக்கிற மேட்சஸை கையில் வச்சுருக்கிறாங்க. இந்த இன்டென்ட்டு அது இது எல்லாத்தையும் போட்டு பாசிட்டிவாக வச்சு வாங்க ஆரம்பித்தாங்கன்னா இந்த 2 பேர்னால மிச்சம் இருக்கிற சீசனை மாற்றி காட்ட முடியும். ரெண்டே ரெண்டு பேர். வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சிஎஸ்கே கிட்ட ஒரு கம்பேக் விரைவில் வரும்னு நினைக்கிறீங்களா? நானாக கிவ் அப் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு ப்ரோ, நான் 3வது மேட்ச்லேயே கிவ் அப் பண்ணிட்டேன், நீங்கள் தான் ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்களா?